சொந்தங்களுக்கு Naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் யாக்கை நிலையாமை மூன்றாவது அதிகாரம் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் வாழ்நாட்கள் கழியும் என்பதை கருத்தில் கொண்டு உடனே அறம் செய்கை என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். திருமண நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும் அந்த மண்டபத்தில் அதே நாளில் மணந்து கொண்டவர் இறந்து போதலும் உண்டு. பறை முழக்கம் ஒலிக்க கூடும் என்று மாட்சிமை கொண்ட மனம் நல்வழிக்கு செல்லுமாம். ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. என்று நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருபத்தி மூன்று. மன்றம் கரங்க மணப்பறை ஆயினர் அன்றவர் காங்கே பிணப்பறையாய் பின்றை ஒலித்தலும் உண்டாம் என்று உய்ந்து போ மாறே வலிக்குமாம் மாண்டார் மனம். மணப்பறையே பிணப்பறையாக மாறுதலின் யாக்கையின் நிலையின்மையை உணர்ந்து உடனே அறம் செய்க என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.